ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் சின்னமனூரில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு சென்ட்டில் மேற்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. ரெண்டு வீடு இருக்குது. கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடாக இருக்குது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சோட இருக்குது. பாத வசதி அறுபது அடி பாத வசதி. அதில் ரெண்டாவது வீடாக இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி வசதியும் இருக்குது, போர் தண்ணி வசதியும் இருக்குது. ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. வீடு கட்டி பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம்தான் ஆகுது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா முப்பது லட்சம் சொல்கிறாங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.